பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை ஆரம்பிக்கும் பொழுதே இருதயத்தில் ஏதோ ஒரு வேதனையோடு ஒரு கலக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். உங்களை பற்றி ஏதோ பேசிட்டாங்க, உங்களை குறித்து இல்லாத பொல்லாததை சொல்லி உங்களுடைய பெயரை கெடுப்பதற்காக, உங்களை அவமானப்படுத்தும்படிக்காக ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டாங்க, குறையாக சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி நினைத்து இருதயத்தில் ஒரு கோபத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட மனிதர்கள் எப்பொழுதும் உங்களை சூழ்ந்து இருப்பார்கள். நீங்கள் படிக்கிற இடமாக இருக்கலாம், வேலைக்கு போயிட்டு வருகிற இடமாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டாராக இருக்கலாம், அல்லது உங்கள் நெருக்கமானவர்களுக்குள்ளார அப்படிப்பட்டவர்களும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசுவின் பாதத்திலிருந்து இந்த புதிய நாளை ஆரம்பிக்கிற நமக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை வைத்திருக்கிறார். சங்கீதம் நான்கு மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். சங்கீதக்காரன் அப்படியாக ஒரு சூழ்நிலையில கடந்து போகிறான். ஆனால் அவனுக்கு நன்றாக தெரிகிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவனுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பக்தி உள்ளவர்கள், அவரை தேடுகிறவர்கள், அவரை சார்ந்து வாழ்கிறவர்கள், அவருடைய வேதத்தை வாசித்து தேவன் மேலே விசுவாசம் வைத்து அவருடைய வழிகளில நடக்க அர்ப்பணித்து இருக்கிறவர்கள், அவங்க தான் அந்த பக்தி உள்ள ஜனங்கள் இல்லையா? உங்களை குறித்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் தேவன் மேலே வைத்திருக்கிற அன்பு இல்லையா, அது உங்களை அறியாமல் உங்களை குறித்து இல்லாததை பொல்லாததை சொல்லிவிட உங்களுடைய இருதயத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த தொடர்ச்சியாக அந்த வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டியது என்ன? பக்தி உள்ளவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள் என்பதாக கர்த்தருடைய ஜெபத்தை கேட்பார். அந்த வேதனையை, அந்த கோபமான அந்த சூழ்நிலையை நீங்கள் தேவனுடைய பாதத்தில் ஜெபத்தினால் இறக்கி வைங்க. அந்த சூழ்நிலைகளை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்க. நீங்கள் அந்த நாள் முழுவதும் கோபமாக அப்படியே நாள் முழுவதும் இருக்க போகிறீங்களா? டென்ஷனோடு நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து டென்ஷனோடு வீட்டு காரியங்களை செய்து கொண்டு இல்லையா ஒரு நிம்மதி இல்லாமல் நீங்கள் இருக்க போகிறீங்களா? இல்லை. அந்த தொடர்ச்சியாக அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இருங்கள். என்ன பாவம் செய்து விடுகிறோம்? ஏட்டிக்கு போட்டி பேசி விடுகிறீங்களா? அல்லது நீங்களும் அவங்கள பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுடைய அபிஷேகத்தை நீங்கள் மட்டுப்படுத்தி கொள்ள போகிறீங்களா? அல்லது பழி வாங்குகிற எண்ணத்தோடு இருதயத்தில் ஒரு கசப்போடு நீங்கள் இருக்க போகிறீங்களா? அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் போதும். பிரியமானவர்களே, அதற்கு பதிலாக அந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்தின வெளியேறப்பட்ட இரத்தத்தை நினைத்து ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே உட்கார்ந்து துதியுங்கள். இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க. நீதியின் பலிகளை நீங்கள் ஏறெடுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உடைய ரத்தத்தினால் என்னுடைய பாவத்தை மன்னித்தீரே, உடைய ரத்தத்தினால் நீர் என்னும் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டீரே, உடைய ரத்தத்தினால் எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி ஸ்தோத்திர பலிகளை சொல்லுங்க. அவருடைய வசனத்தை உட்கார்ந்து வாசியுங்க, வசனத்தை தியானியுங்க. அப்போது கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணி சரியான ஒரு ஆலோசனை கொடுத்து உங்களை நடத்துவதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய இருதயத்தில் புத்திக்கு எட்டாத விதத்தில் ஒரு சமாதானமும் சந்தோஷமும், மெய்யான அந்த சந்தோஷம் உங்கள் இருதயத்தை நிரப்புவதை பார்ப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் இந்த நாள் முழுவதும் நீங்கள் வேலை செய்து விட்டோ அல்லது ஒரு பள்ளிக்கூடத்திற்கோ அல்லது ஒரு வீட்டு காரியங்களோ நீங்கள் போயிட்டு இன்றைக்கு இரவு நீங்கள் நல்ல சமாதானத்தோடு படுத்து தூங்குவீர்கள். அந்த கோபம், அந்த எரிச்சல், அந்த பகை உணர்வு அதெல்லாம் நீங்க இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஜெபிக்கும் பொழுது அந்த கோப எண்ணத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை தருகிறார். இருதயத்தில் பாரமாக அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கசப்பு, அந்த ஒரு பழி வாங்குகிற எண்ணம் இப்பொழுதே ஆண்டவர் நீக்கி போடும்படிக்காக நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இருங்கள் என்று சொல்லி சொன்னீரே. பக்தி உள்ளவனை தேவன் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பார் என்று சொல்லி நீர் சொன்னீரே. இந்த நாளிலே அடியனோடு இணைந்து உம்மை கூப்பிட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நீர்தாமே இந்த நேரத்தில் தொடுவீராக. அந்த இருதயத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய எல்லா கோபங்கள், மற்றவருடைய வார்த்தையினால, பேச்சினால, தங்களை அவமானப்படுத்தினதுனால, தங்களை குறித்து இல்லாத பொல்லாததை சொன்னதுனால உண்டான அந்த வேதனை, அந்த கசப்பு, அந்த பழி வாங்குகிற எண்ணங்கள் இருதயத்தை விட்டு நீங்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால் நீர் எங்களை மீட்டு எடுத்தீரே, அதற்காக நாங்கள் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். இயேசுவின் இரத்தத்தினால் எங்கள் சாப கட்டுகளை எல்லாம் அறுத்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். எல்லா பயங்களுக்கு நீங்களாக்கி காத்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இப்பொழுதே மெய்யான சந்தோஷம் ஒவ்வொரு இருதயத்திலும் இறங்கி வருவதாக, ஒரு நிம்மதி இறங்கி வருவதாக. இந்த நாள் முழுவதும் கழித்து இரவு வந்து நிம்மதியோடு படுத்து கொண்டு நித்திரை செய்ய கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இப்பொழுதே அந்த எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் நீங்கி இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.